Hi viewers, இது வரைக்கும் நீங்கள் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? லெஃப்ட் சைடு இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ரைட் சைடு இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணால் நாங்கள் அப்லோட் பண்ணுற புத்தம் புதிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வந்தனம். Welcome to Akira's Kitchen. இத்தனை நாளாக நம்மளோட அக்கிராஸ் கிச்சனில் கொஞ்சம் வீடியோஸ் வந்து நான் போடாமல் போயிட்டேன் சில காரணங்கள்னால, அதுக்கு ரொம்பவே சாரி. பட் இனி வர வாரங்களில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸஸ் ஆகட்டும் ரெசிபிஸ் ஆகட்டும் நம்மளோட அக்கிராஸ் கிச்சன்லேருந்து வாரந்தோறும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ப்ளஸ் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணேன், நம்ம நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக என் நண்பர்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்களுக்கு மைண்டில் தோணுனதான் ட்ராவல் வித் ஃபுட் லாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் அந்த மாதிரி வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அது உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க, நீங்களும் ஆகலாம் சமையல் ராணி எபிசோட் த்ரீல நம்ம ஒன் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஸோ டிப்ஸ் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரசம் வைக்கும்போது என்னதான் நல்லா ரசம் வச்சாலும் மனமே வராது. என்னடா இது மனம் வர மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். இனி கவலையை விடுங்க. நீங்கள் தாளிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதில் தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம புளியெல்லாம் ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லாம் போட்டிங்கன்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டும் சரி மனமும் சரி அப்படி இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சொல்லணும். அடுத்து டிப்ஸ் டூ. இப்போ நம்ம பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னா முறுக்கு அதிரசம் செய்யாத வீடே இருக்காது. ஸோ அப்படி நம்ம முறுக்கு அதிரசம்லாம் சுடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்போம். ஆனால் கொஞ்ச நாள் ஆனாலே அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதத்து போயிடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம முறுக்கு சுட்டோம் அப்படி பதத்து போயிடுச்சே அப்படின்னு நம்ம எல்லாம் ஃபீல் பண்ணுவோம். இனி அந்த கவலையை விட்டுருங்க. ஒரு துணியில் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் உப்பு இருந்தாலே போதும். நம்ம எந்த பாக்ஸில் வந்து முறுக்கெல்லாம் போட்டு வச்சுருக்கோமோ அதில் இந்த முறுக்கு இருக்க பாக்ஸில் நீங்கள் வந்து உப்பு கட்டியிருக்க துணியை போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அது பதத்தே போகாது. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ. இப்போ வத்த குழம்புனாலே வாயே ஊறும், நமக்கு வந்து பிடிக்காத ஆளே இருக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்க வத்த குழம்ப இன்னும் டேஸ்ட் எப்படி அதிகமாக கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸ். நீங்கள் வந்து வத்தல் வறுத்துட்டு அப்பளம்லாம் வறுத்துட்டு அந்த எண்ணெய் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த எண்ணெயில் நீங்கள் வத்த குழம்பு செஞ்சிங்கன்னா எப்போதும் செய்கிற டேஸ்ட்டை விட அந்த டேஸ்ட்டு இருக்கே அடடடடடா சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் நார்மலாக வைக்கிறத விட இந்த எண்ணெயில் செஞ்ச வத்த குழம்பு. அதனால தான் அது உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வத்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து டிப்ஸ் நம்பர் ஃபோர்.
இப்போ நம்ம இடியாப்பம் வந்து வாங்குவோம் கடையில். அப்போ பார்த்தா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், பேப்பர் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்மளாம் யோசிப்போம், என்னடா இது நம்மளாம் வீட்டில் செஞ்சால் கலரே வர மாட்டேங்குது, இதில் இப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கே அப்படின்னு. அது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம மாவு பிசைவோம் இல்லையா, அப்போ கொதிக்கிற பால் வந்து ஒரு கால் டம்ளர் இல்லைன்னா ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி அந்த மாவை பிசைஞ்சு அதில் இடியாப்பம் சுட்டு பாருங்களேன். கடையில் சுடுறதை விட நம்ம சுடுறது வந்து டேஸ்ட்டும் சரி கலரும் சரி சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து டிப்ஸ் நம்பர் ஃபைவ். இப்போ நம்ம வீட்டில் ரெண்டு மூணு பேர் தான் இருக்கோம்னா மிக்சிலேயே நம்ம மாவு அரைச்சிருவோம் வடைக்கு. அப்படி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா போயிடும். என்னடா இது தண்ணி எக்ஸ்ட்ரா போயிடுச்சேன்னு நினச்சி ஃபீல் பண்ணிருப்பீங்க. இனி அப்படி தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கனாலே அது இறுகிடும், வடை அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.